அந்தர் பல்டி அடித்த வைத்தியலிங்கம் கதரும் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு காலத்திலே அமைச்சராக இருந்தவர் தான் நமது வைத்தியலிங்கம். ஓபிஎஸ் என்றைக்கு அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டாரோ அன்றையிலிருந்து நமது ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு தீவிரமான ஒரு ஆதரவாளராக இருந்து கொண்டிருக்கிறார் வைத்தியலிங்கம். அதாவது வெளியிலே ஓபிஎஸ் பெயர் தெரிந்தாலுமே பின்புலத்திலிருந்து வேலை செய்யக்கூடிய நபர் வைத்தியலிங்கம் மட்டும். ஒரு காலத்திலே திருச்சியிலே முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லி மாநாடு ஓபிஎஸ் சார்பாக போடப்பட்டது. அந்த மாநாட்டிற்குரிய முழு செலவையும் ஏற்றவர் வைத்தியலிங்கம். அந்த மாநாட்டை நடத்தி காட்டியவர் வைத்தியலிங்கம். அடுத்தபடியாக கோவையிலே மாநாடு அப்படின்னு அறிவிக்கக்கூடிய அந்த சூழலில் வைத்தியலிங்கம் பின்வாங்கியதன் காரணமாகத்தான் அந்த மாநாடும் கைவிடப்பட்டது. ஏன்னா அந்த அளவிற்கு வைத்தியலிங்கம் ஓபிஎஸ்க்கு மிக மிக முக்கியமான நபராக இருந்து கொண்டு, ஆனால் தற்போது ஓபிஎஸ்க்கு எதிரான வேலைகளில் இறங்கிவிட்டார் அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி ஓபிஎஸ் தரப்பினரை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப சமீபத்திலே அமலாக்கத்துறையின் மூலமாக கிட்டத்தட்ட வைத்தியலிங்கத்துடைய நூறு கோடி ரூபாய் சொத்துக்கள் என்பது முடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக நினைத்தால் வைத்தியலிங்கம் தப்பித்துக் கொள்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதன் காரணமாக ஓபிஎஸ் மூலம் மத்தியில் டெல்லியில் டெல்லி மேலிடத்திடம் பேச்சுவார்த்தை என்பது நடத்தி பார்த்து பேச்சுவார்த்தை தோல்வியிலே முடிந்துவிட்டது. அதன் காரணமாக தான் வைத்தியலிங்கம் இதுவரைக்கும் எந்த விதமான பேட்டிகளும் எங்கேயும் வெளியிலும் எதையுமே செய்யாமல் அவர் வாட்டு அவர் வேலையை மட்டும் பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஓபிஎஸ் நிலைமை தற்போது அதல பாதாளத்திலே இருக்கிறது. அதாவது இப்ப பாஜக அதிமுக கூட்டணி என்பது உறுதியாகிவிட்டது அப்படின்னு. இனி ஓபிஎஸ்க்கு ஆதரவு தருமா பாஜக அல்லது எடப்பாடிக்கு ஆதரவு தருமா அப்படின்னு பார்த்தா எடப்பாடிக்கு தான் ஆதரவு தரும். எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் இல்லாத ஒரு கூட்டணியை தான் விரும்புவார் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ ஓபிஎஸ் ஐ புறம் தள்ளக்கூடிய வேளையில் பாஜக இறங்கிவிட்டது. இனிமேல் ஓபிஎஸ் ஐ நம்பினால் கண்டிப்பாக நம்முடைய நூறு கோடி ரூபாய் சொத்தும் போச்சு, இனி இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச சொத்துமே பறிமுதல் செய்யப்பட்டு விடுமோ அப்படிங்கிற பயத்தில் தற்போது வைத்தியலிங்கம் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இருப்பதாக கூட செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தற்போது வரைக்கும் ஓபிஎஸ் உடன் எந்த விதமான தொடர்புகளையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி செய்திகளும் வெளியாகி இருந்தது. ஏன் அப்படின்னா ஓபிஎஸ் அணியிலிருந்து பிரிந்து, அதாவது புகழேந்தியாகட்டும் வைத்தியலிங்கமாகட்டும் போன்ற நபர்கள்லாம் பிரிந்து புதிய அணியை உருவாக்குனாங்க. அந்த அணியும் தற்போது செயல்படாத ஒரு அணியாகத்தான் இருந்து கொண்டு இப்படிப்பட்ட ஒரு சூழலில் மிக விரைவாகவே அதிமுகவில் இணையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வைத்தியலிங்கத்திற்கு இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களிடம் பேச்சுவார்த்தை என்பது நமது வைத்தியலிங்கம் நடத்தி கொண்டிருப்பதாக செய்திகளும் வெளியாகி ஓபிஎஸ் தரப்பு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல். ஏன்னா வைத்தியலிங்கம் மட்டும் இல்லை என்றால் ஓபிஎஸ் அடுத்து எந்த விதமான வேலைகளும் செய்வதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.